Chennai Egmore ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் மன்னார்குடி ட்ரெயினில் திருவையாறுக்கு போகிறதுக்காக நாங்கள் வண்டி ஏறினோம். மாயவரத்துக்கு போய் இறங்கிட்டோம். காலங்காத்தால அங்கேயே 6 மணிக்கெலாம் போய் இறங்கிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்குள்ளே வண்டி ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தோம். புது ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் கட்டிகிட்ருக்காங்க. சூரியனே வந்துட்டார், 6:15 ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு பஸ்ஸே வந்தது. அதிலே ஏறி நாங்கள் போய் திருவையாறு ரீச் ஆகிட்டோம். அந்த கோயிலோட குளம் இது. பாருங்க, எவ்வளோ அழகாக தண்ணி நிறைய இருக்குது கோயிலுக்குள்ளே. நான் இன்றைக்கி ஆழித்தேர், அதனால் நேற்றே நாங்கள் போயிட்டோம். போய் பார்த்துட்டு வந்தோம். கோயிலுக்குள்ளே போயிட்டா சரியான கும்பல் உள்ளேயே. அப்போ நாங்கள் போகும்போது தான் மரகதலிங்கம் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் நல்லா பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நேராக கோயிலெல்லாம் சுற்றி வந்தோம். உள்ளெல்லாம் நல்லா சின்ன சின்ன சின்னதாக இருக்குது, நிறைய லிங்கங்கள் உள்ள. இதுதாங்க அந்த ஆழித்தேர். திருவையாறு தேருன்னா இதுதான் ரொம்ப உலக ஃபேமஸான தேர். அதெல்லாம் பார்த்தோம். அங்கே 5 தேர் இருந்தது. பெரிய தேர் இதுதான். இது பக்கத்தில் ஒரு 4 தேர் இருந்துச்சு, சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக. எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. ஒரே நாளில் இழுப்பாங்க போல இருக்குது. எங்களால் அங்கே கூட்டம் அதிகமாக இருந்ததால் இன்றைக்கி இருக்க முடியல. நேற்றே பார்த்துட்டு வந்துட்டோம். அதை பாருங்கள், அங்கேயும் 2, மொத்தம் 5 தேர் இருந்துச்சு. அந்த கயிறு பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப கண்கொள்ளா ஆட்சியாக இருந்தது பார்க்குறதுக்கே. அதை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் அடுத்த ஊருக்கு போகணுன்றதுக்காக நாங்கள் ரெடியாகி வந்துட்டோம். அவ்வளோதாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த ஊரை பார்த்து நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டோம். நல்லா சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நீங்களும் ஒரு தடவை போய் சாமியை பாருங்கள். ஓம் நமச்சிவாயா.